Hi friends, welcome back to our channel Days with Rajaharijith. நாங்கள் நிறைய நாளாச்சு யூடியூப்பில் வீடியோவும் போட்டுக்கிட்டு vlog-உம் போட்டுக்கிட்டு. இன்றைக்கி அதனால நாங்கள் இன்றைக்கி ஒரு vlog போடுறோம். நாங்கள் ஓணம் லீவுக்கு தூத்துக்குடிக்கு வந்திருக்கோம். எப்போ வெயில் பட்டைய கிளப்புதுங்க. நாங்கள் இப்போ திடீர்னு பிளான் பண்ணி பாஞ்சாலங்குறிச்சிக்கு போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் நாங்கள் போட போகிறோம்.
Thoothukudi Melur railway station. இப்போ பக்கத்தில் புது பஸ் ஸ்டாண்டு, ரைட்டில் புது பஸ் ஸ்டாண்டு, இடது பக்கம் தூத்துக்குடி மேலூர் ரயில்வே ஸ்டேஷன். ரெண்டாம் கேட்லேருந்து இப்போ நாலாம் கேட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
அம்மா போகாங்க.
ஹரிணி புதியம்புத்தூர் வந்தாச்சுமா செல்லம்.
வந்தாச்சா?
ஆமாம்.
உங்கள் உங்கள் சின்ன அம்மா ஊர்,
ஏ
உங்கள் சின்ன அம்மா வீட்டையும் காட்டிடு. வேறு வந்த பிறகு எடுத்துடுவோமா?
ம் ஹரிணி
ஆ,
ஆ
லெஃப்டில் பாரு, ஐயம்மா வீடு இருக்குது. நம்ம அங்கே பாஞ்சாலங்குறிச்சிக்கு போயிட்டு வந்துட்டு
இந்த ப்ளூ கலர் வீடு தான் எங்கள் இது எங்கள் ப்ளூ கலர் தான் எங்கள் அம்மா சித்தி வீடு, சித்தி வீடு.
உங்கள் ஐயம்மா வீடு சரியா?
நான் போயிட்டு போய் கடைக்கு வரேன்.
சரி.
அஞ்சு மணிக்கு அடைச்சிருவாங்கல்ல.
ஹரணி உங்கள் பெரியப்பா,
அருணுங்க பெரியப்பா இது, இது உங்கள் அண்ணம்மா ரெண்டு பேர்.
ஹரிக்குட்டி இது உங்கள் அண்ணே, உங்கள் பெரியப்பா கடை.
என்ன சாப்பிட்றீங்க? ஒன்றும் சாப்பிட இல்லை, இல்லை அஞ்சு மணிக்கு அடைச்சிருவாங்கல்ல. நான் சீக்கிரம் போயிட்டு வரேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
போயிட்டு போய் நேராக வீட்டுக்கு வரேன். அங்கே சித்தியை பார்க்க வரோம்.
சரி.
எங்கே வரல.
போயிட்டு வாரோம் மச்சான், சரியா?
ஆ
சரி வர போயிட்டு வரேன் இல்லையா?
சரி.
ஹரிபாரு ஊமைத்துரை தோரண வாயில் பாஞ்சாலங்குறிச்சி.
சூம்புன்னு பாஞ்சாலங்குறிச்சி
ஹரிணி பாரு,
நிறைய
சூப்பர்.
வெள்ளையத்தேவன் தோரண வாயில்.
நம்ம பாஞ்சாலங்குறிச்சி வந்தாச்சு. சக்கம்மா சக்கம்மா கோயில் தான் அவர் பாஞ்சாலங்குறிச்சியில் சாமி கும்பிடுறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் சக்கம்மா கோயிலும் கும்பிடுவார். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்தையார் குடியிருப்பு.
ஆர்ட்ஸ்
இல்லை அவங்க அவங்க
சந்ததியர் அவங்களோட ஜெனரேஷன். நம்ம அவர் ஃபேமிலி ஜெனரேஷன் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்ததியர்.
வீர சக்கம்மா கோயில்,
அந்த ஆர்ட்ஸ்ல எழுதி இருக்கிறது வீர சக்கம்மாள் தோரண வாயில்.
சக்கம்மா சாமி கோயில்
ஒரு சா சக்கம்மாள் தோரண வாயில் அப்படிங்கிறது ஒரு சாமியோட பேர்.
வீர சக்கம் இல்லையா?
இதான்.
பேனன்ட்ரி இருக்குமேங்க.
நாங்கள் நாலு பேர். டிக்கெட் வாங்க நாங்கள்.
இது இருக்குமா? நிறைய.
இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை.
இந்த இது வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. இது வந்து நம்ம ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போகணும். அந்த இருக்குது சக்கம்மா கோயில்.
இந்த இடத்த நைன்டீன் செவன்டி ஃபோர் ஆகஸ்ட் எயிட்டீன்ல தான் ரெனியூ பண்ணியிருக்காங்க. ரெனியூ பண்ணது முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தான் இந்த இடத்த ரெனியூ பண்ணியிருக்காங்க.
கோயில் உள்ள இது மாதிரி தான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை உள்ளே போகிறோம். சேர்ந்தா இருக்குது.
அது யாரு?
ஆமாம், அதான் வீரபாண்டி கட்டபொம்மன்.
வீரபாண்டி கட்டபொம்மனை பற்றி அந்த அங்கிள் எக்ஸ்பிளைன் பண்ணி தராங்க எங்களுக்கு.
தம்பி ஊமத்துரை காவலர் மூணு பேர் சேர்ந்து காட்டுக்குள்ளே வேட்டைக்கு வராங்க. ஒரு இடத்துல முயலை பார்த்து நாய் துரத்திட்டார் மேடம். இந்த இடத்துக்கு வந்த உடனே முயலுக்கு தனி வீர மந்திரிட்ட கேட்குது. வீர விளைஞ்ச பூமி கோட்டை கட்ட காரணம். இந்த இடத்துக்கு பேர் பாஞ்சாலங்குறிச்சி.
நல்ல கவர்.
கட்டபொம்முடைய தகப்பனார் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன் ஆறுமுகமாளுக்கும் மூத்த மகனாக கட்டபொம்மன் பிறக்கார். மூணு ஒன்று ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுல பிறந்து தொண்ணூறு ஆட்சி. கூட பிறந்த தம்பி ஊமத்துரை சிவத்தையா, ரெண்டு தம்பி இருக்காங்க. வழிபாடு பூஜை திருச்செந்தூர் டு பாஞ்சாலங்குறிச்சிக்கு இருபத்தோரு மணிமண்ட வாயிலாக வழி. அது பேர் நகரம். ஒரு டீம் எழுப்புற சத்தம் அடுத்த மண்டலத்துக்கு கேட்கும். கடைசி பூஜை ஜக்கம்மாள் திருச்செந்தூர் பூஜை ஒரே டைம்.
ஓ, அதான் பாஞ்சாலங்குறிச்சியிலேருந்து திருச்செந்தூருக்கு இருக்குங்காங்க.
ஆமாம், திருச்செந்தூர் போகும் மணியோசை.
போகமான மணி வந்து
தொண்ணூத்தாறு கிராமத்தை நீதி வழங்கும் போது தாசில்தார் வரி கேட்டு வரார். ஆளன் துறை பிரியாத வரி ஆறு ஆண்டுகளாக வானம் பொழியுது பூமி விளையுது மாட்டான் கரு வரி அப்படின்னு வரி கேட்கிறார். வீர ஜக்கதேவி கோயில் உள்ளிருக்கு கட்டபொம்மன் மனைவி. வெள்ளைக்காரங்களை விரட்டிடுமா, நிலையான ஆட்சி நாங்கள் எப்படி நிலைக்க போகிறோம் வேண்டுதலை கேட்கார். கலெக்டர் ஜாக்சன் துறை திருநெல்வேலி கலெக்டர் திருநெல்வேலிக்கு வர சொல்கிறார். திருநெல்வேலிக்கு வர சொல்லிட்டு சேத்தூர் சிவகாசி ஏழையர் மன்ன வழியாக ராமநாதபுரம் போகிறார். ராமநாதபுரத்தில் சூழ்ச்சி பண்ணி கப்பம் கொடுக்க மறுத்தனால கைது பண்ண சொல்கிறாங்க. ரெண்டு பேரை கட்டபொம்மன் கொலை பண்ணிட்டு தப்பிச்சிடாரு. மந்திரியார் மாட்டிக்கிறார். கட்டபொம்மனுடைய மந்திரியார் தானாபதி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. மந்திரி தானாபதி பிள்ளையை கைது பண்ணி திருச்சியில் கொண்டு சிறையில் அடைச்சிறாங்க. மீண்டும் கட்டபொம்மனுக்கு தகவல் கொடுக்காங்க. கடிதங்கள் கொடுத்ததுக்கு நன்றி. பேச்சுவார்த்தை போகிறாங்க மந்திரியார்.
இவர் தான் மந்திரி தானாபதி பிள்ளை. பதினஞ்சு நாள் சிறையில் இருக்கார். கட்டபொம்மனை போய் காப்பாற்றி கூட்டு வந்த பிறகு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு திருச்செந்தூர் திருவிழா போகிறார். கட்டபொம்மன் மாசி திருவிழாவுக்கு போன பிறகு ஆட்சி பொறுப்பு மந்திரியார் கையில் கிடைச்ச உடனே திருச்சியில் பட்ட அவமானத்தை பழிவாங்க மந்திரியார் வெள்ளைக்காரருடைய நெல்லை கொள்ளையடித்தார். அந்த நெல் களஞ்சியம் தான் சிறிவே கொண்டம் நவதிருப்பதியில் ஒன்று.
ம்.
சிறிவே கொண்டத்து களஞ்சியத்தை கொள்ளையடித்தது மந்திரியார். பழி கட்டபொம்மன் மேலே வரும் மேடம். கட்டபொம்மன் தான் பாஞ்சாலங்குறிச்சிக்கு மன்னர். இவர் தலைமையில் நடந்திருக்கு அப்படின்னு பழி சுமக்கப்பட்டு இந்த கோட்டை ஈடுபட அவர் காரணம். நடந்த சம்பவம் கட்டபொம்மனுக்கு தெரியாது. வெளியேறார் மந்திரியார் கட்டபொம்மன் ஊமைத்துரை திருச்சி வெளியே புதுக்கோட்டைக்கு ஒரு வேமாணிக்கம் கோட்டை. கோட்டையை விட்டு வெளியேறினது எட்டப்பன் மூலியம் உள்ள வர்றாங்க. எட்டியபுரத்து மன்னர் தான் எட்டப்பன். எங்கே இருக்காங்க எதற்கான புதுக்கோட்டை மன்னர் காட்டுறாங்க. அவர் நண்பர் விஜய ரகுநாத் தொண்டைமான் ஆதரவு கொடுத்துறாரு. கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் கைது பண்ணி கொடுத்தார். ஒரு பக்கம் அடைக்கலம், இன்னொரு பக்கம் கைது. ஜான் பானர்மன் தலைமையில் விசாரணை கமிட்டி அமைச்சு கட்டபொம்மனுக்கு பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது காலை பத்து மணிக்கு வீர மரணம். புளிய மரம் பட்டு போச்சு. அம்மாபுரியில் ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா செலவு கட்டிக்காங்க. இது ஐயா கட்டினது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட எழுபத்தி நாலு கட்டினது வாழ்ந்த ஏறின பிறகு தம்பி ஊமைத்துரை சிறையிலும் தப்பிறார். காளையர் கோயில் உமையங்கோட்டை திருமயம் சிவங்க போய் மருதுபாண்டி மக்களை வச்சு கட்டுறாங்க. ஆறே நாளில் அந்த இடிஞ்ச பகுதி வெளியே இருக்கு. பட தளபதி வெள்ளையத்தேவன் வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு வளர்ப்பு மகன். ஆலிந்துறையை ஈட்டி அம்புலால் எய்தும் போது பீரங்கியை திருப்பிட்டு அடிச்சிடறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் பாதி பேர் மாண்ட பிறகு மருதுபாண்டி வச்சு ஊமைத்துரை கட்டின ஜிப்ரார் கோட்டை அமைப்பு உள்ள இருக்கு. கோட்டையினுடைய காவலர்கள் குட்டி பகல முதன்முறை கோட்டை காவலர்கள் ஈட்டி அம்பு தாக்கிட்டு துப்பாக்கி கூட போகிறாங்க. கூட பயிற்சி முடியாது. மெய்காப்பாளர் கீழே போர் நடக்கு, மேலே ஆட்சியை பிடிச்சோன்னு கொடி நட்டுறாங்க. வெட்டி விடுத்துட்டு ஆயுத கிட்ட இங்கே போய் அழிச்சிட்டு இருக்காரு. இவருக்கு பேர் தற்கொலைப்படை வீரர். சுந்தரலிங்கத்தை கொண்டாங்க. மந்திரியார் சிறைப்பட்டாங்கன்னு ஊமைத்துரை நாற்பத்தஞ்சு பேரை வெள்ளைக்காரங்களை வெட்டி கொடுத்துறாரு. ஒரே ஆள் ஒரே வாழ வச்சு ஊமைத்துரை கட்டம் தம்பி.
ஊமைத்துரை தம்பி.
சில இடங்களில் படுகாயம் பெற்றும் மயங்கி கொள்கிறார் ஊமைத்துரை. காயப்பட்ட வீரரையும் ஊமைத்துரையும் வீர விளைஞ்ச பூமி வீரத்தாய் இந்த அம்மா காப்பாற்றுறாங்க.
ம்.
ரெண்டு முறை தரமட்டமாக இடித்து இந்த இடத்த அழிச்சிட்டு கள்ளி ஆமனுக்கு எரிக்கிறவ தூராங்க மேடம். வீர விளைஞ்ச பூமி அதை போட்டாச்சுன்னா ட்ரை ஏரியா இருக்கும், நீர் மட்டம் கிடைக்காது.
ம்.
நல்ல நிலங்கள் தரிசு நிலமாக அழிச்சிட்டு போயிடுறாங்க.
ஆக்குறாங்க, அடிச்சுட்டு போகிறாங்க.
இந்த இடத்த கூட அழிக்காங்க. இது பாஞ்சாலங்குறிச்சி ஊரையே வளைச்சி கட்டின கோட்டை. எந்த சைட்டில் நம்ம கோட்டையை இடித்து தப்பிக்கலாம் அப்படின்னு வெள்ளைக்காரங்க இந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்காங்க.
கட்டபொம்மனால் கொல்லப்பட்ட வெள்ளைக்காரங்க சமாதி. இவங்களும் பாதி பேர் இறந்துருக்கிற கல்லறை இருக்குது. இது நாற்பத்தஞ்சு பேர் கல்லறை ஊமத்துறையினால் வெட்டி சேர்க்கப்பட்ட கல்லறை.
ஊமத்துரை கொண்ட இது கல்லறையா பொண்ணு.
கட்டபொம்மன் தம்பி கடைசியில் மந்திரி தானாபதி பிள்ளை பிடிபடுறார். நாகலாபுரத்தில் வச்சு மந்திரியாரை சிறையில் அடைக்கிறார். இதுதான் கட்டபொம்மன் தோரண வாயில். நாலு வழிச்சாலை அமைச்சு மந்திரி ஊமத்துரை, வெள்ளைத்தவர், தானாபதி, சுந்தரலிங்கம்.
ம்
இப்போ பார்த்துட்டு இருக்கிற கோட்டை நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் கட்டின நினைவு கோட்டை. மூணாவது முறை இந்த இடம் மூணாவது தடவை.
ம் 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 ஆமாம், அதெல்லாம் கவர் பண்ணிட்டு வாங்க. இது வாங்குங்க.
இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் நமக்கு பார்க்க வேண்டிய இடம் கழுகுமலை, வாஞ்சி மணியாச்சி, மணல் மாதா கோயில் மணப்பாடு, சிங்கம் டூ போராட்டத்தோட மணப்பாடு, உடவர கோயில், ஒம்பது நவந்திருப்ப ஸ்ரீகுணத்து கோயில்கள், குந்தலக்கரை, மாணவருடைய சன்ன வல்நாடு, பாரதியார் மணிமண்டபம் எட்டயபுரம், பனிமாதா கோயில் காயல்பட்டினம், கோட்டை, வீரபாண்டி பட்டினம், கயத்தார், புளியம்பட்டி பக்கத்தில் மணக்கோயில், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன், விஞ்ஞானபுரம் டவர், வடதிருப்பதி, திருச்செந்தூர் சோசுமர கடற்கரை. இதில் பார்த்தா
ம் இதுதான் பர்ஸ்
தர்பார் கட்டபொம்மன் செங்கோடு நீதி வழங்குகிற நீதிமன்றம். கூட பிறந்த தம்பி ஊமத்துரை, படதளபதி வெள்ளைத்தேவர், மந்திரி தானாபதி, உதயபாபர் சுந்தரலிங்கம். பதினெட்டு சமுதாயங்கள் மேடம் ஒற்றுமையை வச்சு நீதி வழங்குற கோர்ட்டு. கோட்டைங்கிறது பெருசு, ரெண்டு முறை இடிச்சு போச்சு. இது மூணாவது முறை தடவை கெட்டினது இருபத்தி நாலு வயசு என்ன இருக்கும்?
இது மூணாவது முறை வெட்டினது.
பதினேழு வயசு ஆகுது.
அப்படி இங்கே வாங்க, ஒரு பீரங்கி குண்டு இருக்காங்க.
ஆ வா பாப்பாங்க.
இது குண்டு. கால் விட்றாத, கால் விட்றாத, பீரங்கி.
பீரங்கி குண்டு.
பீரங்கி பீரங்கி
நீங்கள் வாங்க வாங்க, ரெண்டு ரேட்டு விடுங்க.
யாத்தாடி,
கை வலி,
இதான் பீரங்கி குண்டு.
இதுதான் பீரங்கி குண்டுப்பா.
கை கை வலிக்கும்.
நல்ல வெயிட்டா இருக்கு பீரங்கி குண்டு.
அந்த கால அந்த காலத்தில் பீரங்கி குண்டு.
வெள்ளைக்காரங்க கோட்டையை இடிக்க பயன்படுத்துகிற குண்டு.
ஆ, வெள்ளைக்காரங்க கோட்டையை இடிக்க பயன்படுத்தின குண்டு.
ஆ, இது கவன் கல்.
நல்ல வெயிட்டு.
ம் அங்கே பத்திரமா
இது நம்ம கவன் கல் மேடம். அது நம்ம ஆட்கள் அடிக்கிற கவன் கயிறை சுற்றி அடிக்கிறது.
ஆ, கவான்கள் இப்படி
கயிறு சுற்றிட்டு அடிக்கிறது.
ஈட்டி அம்பு.
அப்படி அடிக்கிறதோ, சுத்திட்டு இப்படி ஆ பாகுபலி படத்தை இப்படி கட்டிட்டு இப்படி தூக்கி அடிப்பாங்களா அது.
ஆ, சுற்றி அடிக்கிறது பாகுபாலி மாதிரி. அந்த அந்த செத்து சார் இந்தா இது பார்க்க வேண்டிய இடங்களுக்கு.
சரி சரி.
ரைட், நன்றி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
கும்பிடுற வணங்குற வீர சக்கம்மாள் தேவி. என்ன பாரு, அருள்மிகு வீர சக்கா தேவி எழுதியிருக்காங்களா?
சக்கம்மா சக்கத்தை ரெண்டும் ஒன்று தான்.
ஆ, சக்கம்மாள் தேவி. இதுதான் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கும்பிடுற சாமி. புரியுதா? தேவி பாத்தியா? ஆயிரத்தி எழுநூற்றி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டியில் பிறந்திருக்கிறாங்க. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் நைன்டி நைனில் அங்கே மறைஞ்சிருக்கிறாங்க.
முப்பத்தொம்பது வயசில்.
சரியா? சின்ன வயசுலையே, ஆ கொஞ்சம் வயசு தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்களுக்கு. சரியா?
இதிப்பா
பாத்தியா? இந்த இருக்கு ஒரு வாள். இந்த வாள் தான் அந்த சிலையில வச்சிருக்கிறாங்க.
விஜய்
முத ம் அதான் சிலை வீரபாண்டிய கட்டபொம்மன்.
இது ஒண்ணு
அந்த வாழை அவங்க உபயோகிச்ச வாழை பாரு. இந்த அந்த ராஜாக்கள் காலத்தில் எப்படி இருக்குமே பாரு.
அதேவாலாமா?
ஆமாம்மா, அதை கல் சிலையில செஞ்சுருக்கிறாங்க. சரி நின்னுக்கோ
பாப்பா.
பாப்பா. இதுதான் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க வந்து கும்பிட்ட சாமி, இந்த சக்கம்மாள் தேவி.
இங்கே வா. ஐயா கும்பிட்ட கோயில் அதே சாமி இது. வெள்ளைக்காரன் என்ன பண்ணாப்புல?
அதே வெள்ளைக்காரங்க போரில் கோட்டை காலத்தில் அழிக்கிறப்போ வெள்ளை கட்டபொம்மன் இருந்த கோவத்தில் பில்டிங் இருந்தால் தர ஒருத்தர் வருவாங்க, பில்டிங்கெல்லாம் தரமாட்டோம் எல்லாத்தையும் இடித்தாங்க.
ஆ ஆ
இடிச்சதில் இந்த கோயில் சேதமடைஞ்சிட்டு அதை எடுத்து பூசிக்கோ.
இங்கே வா, எடுத்துக்கோ.
ஆ தர்பார் தர்பார்
வீரபாண்டிய கட்டபொம்மன் தம்பி ஊமத்துரை கட்டினது இந்த கோட்டை. ஆனால் ஆறு நாளில் ஒரு நாள் ஏழாயிரம் பேர் வச்சு ஆறு நாளில் கட்டின இந்த கோட்டை இது. வெள்ளைக்காரங்க இடித்து தரமட்டமாயும் இந்த தொழில்துறை துறையிலேருந்து இவங்க பாதுகாத்து வச்சுருக்காங்க. நம்ம
தர்பார்னா
இதுதான் ராஜாக்கள் நடத்துகிற தர்பார் இடம்.
இப்போ தொழில்துறை நம்ம தமிழ்நாடு தொழில்துறையில் இருக்குது, அவங்க வசம் இருக்குது. யார் இதை தொடவோ அடிக்கவோ இதோ வீடியோ எடுக்கவோ எதுவுமே அரசர் வந்து கட்டளை ஒரு நாளைக்கு ஏழாயிரம் நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் ஆட்களை வச்சு நாற்பத்தி ரெண்டு ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ஆளை வச்சு ஆறு நாளில் வச்சு கட்டி முடித்த ஒரு தர்பார் இது.
வா வா.
இது வந்து இப்போ தொழில்துறையில் இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க தொழில்துறை, தமிழ்நாடு தொழில்துறை.
ம் தொட்டாதே.
போமா
அந்த சைடு பார்த்துடலாமா?
உள்ள போகண்டா
நம்ம மற்றவங்க வேலை பார்த்து
தாய் தெரியாம போகும் கிளாஸை கத்த கையில் மாற்றி.
அந்த காலத்துல
இந்த இதில் தான் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து சுரங்கப்பாதை இருந்ததாக ஒரு ஐதீகம்.
சுரங்கப்பாதை இருந்துதான்.
ஐயா கட்டபொம்மை ஐயா வந்து இங்கேருந்து சுரங்கப்பாதை வழி நேராக ஓட்டப்பிடாரம் வழி நேராக திருச்செந்தூருக்கு சுரங்கத்தில் இருபத்தோரு சுரங்கம் என்னமோ சொல்கிறாங்க.
இதுக்குள்ளையா இருக்கு.
அந்த வழி ஐயா போ வீரபாண்டிய கட்டபொம்மன் சுரங்கத்துக்கு போவாங்க.
இதுதான் முன்னோர்கள் சிலை.
நமக்கு ஐயா அஞ்சாம் தலைமுறை நாலாம் தலைமுறை சொல்கிறோம் இல்லையா?
நம்ம வந்து சிக்ஸ்த் ஜெனரேஷன் ஃபிஃப்த் ஜெனரேஷன் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஜெனரேஷன் அவங்களோட சிலைகள் இதெல்லாம் இப்போ கிடச்சிருக்கு நமக்கு. இதுவும் அதே மாதிரி தான், இதுவும் அவங்களோட முன்னோர்களோட சிலை.
பழைய காலத்துல இருக்கு.
பாத்தியா, இவங்களுமே வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களோட முன்னோர்கள் சிலை. கையில் பாரு, வால்லாம் இருக்குது பாரு, தெரியுதா?
ரெண்டு வாய்.
ஆ.
ஆறு மணி வரைக்கும்
அப்படிங்கும்போது நீங்க அது முதலே சொல்லிருக்கலாம்.
பரவாயில்ல இப்போ போல போடுறது யாரும் உள்ள விடல.
எனக்கு கஷ்டமாயிடுச்சு. வளமா போட்டிருந்தாங்க தம்பி வளம். ஆ உள்ள
இதுவுமே முன்னோர்கள் தான்.
இந்த இந்த இடத்து அந்த டு அது வரைக்கும் இங்கே கோட்டை கட்டியிருந்தாங்க.
இந்த வேப்ப மரம்லாம் எத்தனை வருஷம் ஆனாலும்
ஆ இதுல இருந்து இது ஃபுல்லாக நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க வந்து இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்து எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க.
ஐம்பது வருஷம் ஆனாலும் நல்லா இருக்கும்.
உடனே வீர வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்களோட தம்பி ஊமத்தரை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆறே நாளையில் ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பேர் வேலைக்கு ஆள் வச்சு இந்த கோட்டையை மறுபடியும் கட்டியிருக்கிறாங்க, இந்த பில்டிங், இந்த இடத்த.
அப்ப இங்கதான் அவங்க இருந்திருக்காங்க.
ஸோ இந்த இடத்துக்கு பேர் ராணி கோட்டை. இப்போ நம்ம காட்டுறோம் இல்லையா?
நாங்க வீரபாண்டிய கட்டபொம்மனோட கோட்டையை பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் அதோட வரலாறு. கல்வெட்டில் எழுதியிருக்காங்க. எனக்கு இது புது அனுபவமாக இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஓகே காய்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.